மேடம், இது நீங்களா?
ம். ஆமா, நான் தான்.
என்ன மேடம் உங்க டான்ஸ் இவ்வளவு அட்டகாசமா இருக்கு?
<laughs>
அப்ப இதை இன்ஸ்டாகிராம்ல அப்லோட் பண்ணலாம்ல, நிறைய லைக்ஸ் வரும்ல?
வேணாண்டா, இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் பண்றதெல்லாம் எங்க வீட்டுக்காரருக்கு பிடிக்காது. அதனால தான் எந்த வீடியோவையும் போஸ்ட் பண்ணாம என் ஃபோன்லயே வச்சிருக்கேன்.
அப்படியா?
ம்.
சரிங்க மேடம், அதை கொஞ்சம் கொடுங்க, நான் பார்த்துட்டு கொடுக்குறேன்.
ம்.
மேடம், உண்மையிலேயே செம்மையா இருக்கு மேடம். Super madam.
<laughs>
எதுக்கு மேடம் உங்க திறமையை வேஸ்ட் பண்றீங்க? உங்களுக்குள்ள நிறைய டேலண்ட் இருக்குங்க. எப்படியாவது நீங்க சார்கிட்ட ஓகே வாங்கி வீடியோவை மட்டும் போஸ்ட் பண்ணீங்க, உங்களுக்கு நிறைய லைக்ஸ் வரும், நல்லா ஃபேமஸ் ஆயிடுவீங்க. அப்பதான் உங்களை பத்தி எல்லாரும் ரொம்ப பெருமையா பேசுவாங்க மேடம்.
அப்படியா? அவ்ளோ ஃபேமஸ் ஆயிருவேனா?
ஆமா மேடம், உண்மையா தான் சொல்றேன், என்ன நம்புங்க.
ம்ஹும். ம்.
உங்க வீடியோ ரொம்ப அருமையா இருக்கு.
ஆஹா, நிஜமாவா? ஆனா இன்ஸ்டால ரீல்ஸ் போடணும்னா ஒரு நாளைக்கு ஒரு வீடியோவாச்சும் போடணும்ல.
ஒரு வீடியோ என்ன மேடம், 10 வீடியோ போடுங்க. டைம் கிடைக்கிறப்பெல்லாம் ஒரு வீடியோ எடுத்து போடுங்க.
ம்.
நீங்க மட்டும் ஃபேமஸ் ஆகலன்னா அப்ப என்ன ஏன்னு கேளுங்க.
ம்.
நீங்க இதே மாதிரி வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னு வைங்க, கண்டிப்பா உங்களுக்கு 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வருவாங்க.
அதெல்லாம் எனக்கு செட் ஆகாதுடா. ரீல்ஸ் போடணும்னா எனக்கு யாராவது சப்போர்ட் பண்ணணும்ல. நான் தனியா எப்படிடா எல்லாத்தையும் பண்ணுவேன்? நீயே சொல்லு.
மேடம், என்ன மேடம், உங்களுக்கு என்னையெல்லாம் பார்த்தா ஹெல்ப் பண்றவ மாதிரி தெரியலையா மேடம்? உங்களுக்கு சப்போர்ட்டா நான் இருக்கேன் மேடம். உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னாலும் நான் பண்றேன் மேடம்.
ம்.
நீங்க எடுக்கிற வீடியோவெல்லாம் நான் வீட்டில் போய் எடிட் பண்ணி கூட கொடுக்குறேன் மேடம். உடனே இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் ஓபன் பண்ணுங்க.
சரி, நீ இவ்ளோ சொல்றதுனால நான் இன்ஸ்டாகிராம் அக்கவுண்ட்ட ஓபன் பண்றேன். ஆமா, இது என்னது?
Professional dashboard. உங்க அக்கௌண்ட்டை எத்தனை பேர் பார்க்கறாங்கன்னு இதுல காட்டும்.
ம்ஹும். இன்ஸ்டாகிராம்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணியாச்சு. இனிமே நிறைய வீடியோஸ் போடலாம், சரியா?
மேடம், இப்போ ஒரு வீடியோ பண்ணி இன்ஸ்டால போஸ்ட் பண்ணலாமா?
ம். <laughs> என்னடா, நீ என்னை விட ரொம்ப ஆர்வமா இருக்க.
மேடம், நீங்க உண்மையிலேயே செம்மையா டான்ஸ் ஆடுறீங்க. நீங்க செம்ம ஃபேமஸ் ஆவீங்க. உடனே ஒரு வீடியோ போடலாம்.
ம். ம். சரி, வா வீடியோ எடுப்போம்.
ம். ஆ ஆ ஆ. ம். ஆ.